Hi hello friends, welcome to my channel. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான தேங்காய் பால் அண்டு பாதாம் பிசின் மில்க் ஷேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு முழு தேங்காயை இந்த மாதிரி பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அண்டு பாதாம் பிசின் வந்துங்க இந்த மாதிரி இருக்கும். இது ஒரு 4-5 பீஸ் எடுத்துகிட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஊறிடும். அண்டு இனிப்பு சுவைக்காக பனங்கற்கண்டு சேர்த்திருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் இந்த தேங்காய் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். அண்டு இந்த பனங்கற்கண்டை போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக அரைப்படாது. முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு திருப்பி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இது இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா ஒரு சுத்தமான காட்டன் துணியை வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வர சக்கையை வந்து நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டாவது தேங்காய் பால் எடுக்க போகிறேன். இதை திருப்பி மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அண்ட் இன்னொரு ஏலக்காய் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்து அதையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ 2 தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அதே மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு அதிலேயே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டுங்க ஊற வச்ச பாதாம் பிசினில் ஒரு 4-5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சி. குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுங்க. தேங்காய் பால்னு இல்லைங்க, நீங்கள் நார்மலாக மாட்டுப்பாலில் கூட நீங்கள் காய்ச்சி கலந்து கொடுக்கலாம். அண்டு 2 ஐஸ் க்யூப் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சூப்பரான மில்க் ஷேக் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஒரு ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிட்டேன். இதில் நீங்கள் ஊற வச்ச சியா சீட்ஸ் அல்லது சப்ஜா விதை கூட கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மில்க் ஷேக் ஊற்றிக்கலாம். நான் அப்படியே வந்து சர்வ் பண்ணுறேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இது ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கூட குடிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.